Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். பச்சை மிளகாய் முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் வெடிக்கும். 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதம் இருக்க எண்ணெயில் தாளிப்பு தாளிச்சிக்கலாம். சட்னிக்கு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சிட்டு தாளிப்பு கழுவி மற்றொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம். அது கூட 1/4 மூடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் இலசான தேங்காவை சேர்த்துருக்கேன், துருவிட்டு சேர்த்துருக்கேன். தேவைக்கு ஏற்ப உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நான் அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கலவையோட சேர்த்துருக்கேன். இது கூடவே தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த chutney பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிடலாம், தண்ணியாகவும் சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பொட்டுக்கடலை thengai chutney செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் அந்த chutney ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய chutney recipe. சட்னி பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.